கேரளா ஹைகோர்ட் ஒன்றிய பாஜக அரசு மீது கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறது. அதாவது வயநாட்டுல ஏற்பட்ட நிலச்சரிவுல பல பேர் தங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் இழந்தாங்க, நடுத்தெருவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கேரள அரசு சார்பாக பாதிக்கப்பட்டவர்களுடைய கடன்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு தொடர்ந்து ஒன்றிய அரசு கிட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா ஒன்றிய அரசு அவர்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய மறுத்து விட்டது. ஆனா அதை நேரடியாக சொல்லாம சும்மா இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு மனம் இல்லை என்றால் அதை நேரடியாக சொல்ல வேண்டியது தானே, அதற்கான தைரியம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேரளா ஹைகோர்ட் இன்னைக்கு அவங்களுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. இதுதாங்க ஒன்றிய அரசோட நிலைமை. பெரிய பெரிய கார்பரேட்டுகளுக்கு அவங்க திரும்பி தரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுமே பல லட்சம் கோடிகள்ல கடனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாரா கடனாக சொல்லி அதை தள்ளுபடி பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு நிராயுத பாணியா நிற்கும் போது எங்க கடனை, அதுவும் ரொம்ப சொல்ப தொகையான ஒரு கடனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு கேட்டா அதற்கு இவர்களுக்கு மனசு வராது. இப்ப சொல்லுங்க, இது யாருக்கான அரசு?